Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Public sector banks 5 வருட ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் அக்கௌண்ட்டுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க, எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டனாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுங்கிறது நம்மக்கிட்ட மொத்தமாக ஒரு அமௌண்ட் இருந்து அந்த அமௌண்ட்டுக்கு நார்மலாக ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பெற விரும்பணும் அப்படின்னா இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். எவ்வளவு கால அளவுக்கு இந்த FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறோமோ அந்த கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டை ஆரம்பத்தில் டெபாசிட் பண்ணமோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து 100% கேரண்டியாக திரும்ப பெறலாம். இந்தியாவில் உள்ள எல்லா நேஷ்னலைஸ்ட் பேங்க் ப்ளஸ் போஸ்ட் ஆஃபீஸும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. அந்த வகையில் பப்ளிக் செக்டர் பேங்க், அதாவது பொதுத்துறை வங்கிகள் 5 வருட FD அக்கௌண்ட்டுக்கு ஜெனரல் பப்ளிக் சீனியர் சிட்டிசனுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்கிறத பார்க்கலாம். First State Bank of India. State Bank of இந்தியாவில் 5 வருட ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு ஜெனரல் பப்ளிக்கு 6.05%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.05%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் ஜெனரல் பப்ளிக்கு 6%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.80%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. பேங்க் ஆஃப் பரோடாவில் ஜெனரல் பப்ளிக்கு 6.40%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜெனரல் பப்ளிக்கு 6.40%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.90%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. கனரா பேங்க்கில் ஜெனரல் பப்ளிக்கு 6.25%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.75%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்தியன் பேங்க்கில் ஜெனரல் பப்ளிக்கு 6%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜெனரல் பப்ளிக்கு 6%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஜெனரல் பப்ளிக்கு 6.50%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் ஜெனரல் பப்ளிக்கு 6.20%-உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.70%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே 5 வருட கால அளவுக்கு வழங்குறாங்க. அடுத்து 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணால் எந்தெந்த பேங்க்கில் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக எவ்வளவு பெறலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக், அதாவது 60 வயதுக்கும் குறைவான நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 35,017 ரூபாய் வழங்குறாங்க.
டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,35,017 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 41,825 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,41,825 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அடுத்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் இந்த 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி 5 வருட கால அளவில் FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 34,685 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,34,685 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 40,093 ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,40,093 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பேங்க் ஆஃப் பரோடாவில் இந்த 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 37,364 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,37,364 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 41,477 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,41,477 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 5 வருட கால அளவில் 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 37,364 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,37,364 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 40,784 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,40,784 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். கனரா பேங்க்கில் இந்த 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 36,353 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,36,353 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 39,749 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,39,749 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்தியன் பேங்க்கில் 5 வருட கால அளவில் இந்த FD அக்கௌண்ட்டை 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 34,685 ரூபாய் வழங்குறாங்க.
டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,34,685 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 38,041 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,38,041 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பேங்க் ஆஃப் இந்தியாவில் இந்தியன் பேங்க்கில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வழங்குறாங்க. ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக அதே அமௌண்ட்டை நீங்கள் பெறலாம். சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் 5 வருட கால அளவில் 1 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி ஒரு FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 38,041 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,38,041 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 41,477 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,41,477 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் 5 வருட கால அளவில் இந்த FD அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஜெனரல் பப்ளிக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 36,018 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,36,018 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான 1 லட்சம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக 39,406 ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக 1,39,406 ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக், அதாவது 60 வயதுக்கும் குறைவான நபர்களுக்கு 5 வருட ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வழங்குறாங்க. அதாவது 6.50% வழங்குறாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு State Bank of India 7.05% interest rate வழங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.